வணக்கம் நண்பர்களே, இந்தியாவிலேயே அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பேமெண்ட் மெத்தடாக UPI பேமெண்ட் மெத்தட் தாங்க விளங்கிட்டு இருக்கு. இந்த UPI பேமெண்ட் மெத்தடில் 2024லேருந்து பல புதிய நடைமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த UPI பேமெண்ட்ல கொண்டு வந்திருக்கக்கூடிய முக்கியமான நடைமுறைன்னு பார்த்தோம்னா, புதிதாக ஒரு நபருக்கு கூகுள் பே, ஃபோன்பே அல்லது பேடிஎம் மூலமாக 2000 ரூபாய்க்கு மேல் அனுப்பும் பட்சத்தில் அதற்கு கால அவகாசம் 4 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க புதிதாக ஒரு பயனருக்கு அனுப்பும் போது தவறுதலாக அனுப்பிட்டீங்க அப்படின்னா அதற்கு 4 மணி நேரம் அவகாசம் கொடுத்து அதற்குள்ள நீங்க அந்த பயனருக்கு அனுப்பிய தொகையை திரும்ப பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய நடைமுறையின் மூலம் நீங்க தவறுதலாக ஏதாவது ஒரு பயனர்களுக்கு கூகுள் பே, ஃபோன்பே மூலமாக தொகையை அனுப்பிட்டீங்க அப்படின்னா 4 மணி நேரத்துல திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாடு முழுவதும் UPI ஏடிஎம்கள் நிறுவப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஒரு வங்கி ஏடிஎம்ல எவ்வாறு டெபிட் அட்டை மூலமாக பணத்தை எடுக்க முடியுமோ அதே போல நமது கைபேசியில் உள்ள UPI QR கோடை ஸ்கேன் செய்து பணம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால நம்ம டெபிட் கார்டு வந்து யூஸ் பண்ணவே தேவையில்லை. மொபைல் இருந்தாலே போதும், ஏடிஎம்ல போயிட்டு UPIல இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி நாம பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்ததாக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவது UPI பேமெண்ட்ல தினசரி உச்சவரம்பா 1 லட்சம் ரூபாய் அனுப்ப முடியும். அதை தற்போது 5 லட்சம் ரூபாயாக உயர்த்திருக்காங்க. இந்த நடைமுறையை டிசம்பர் மாதமே RBI வெளியிட்டிருந்தாங்க. இருந்தாலும் ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்போது ஜனவரி 1 முதல் 1 லட்சம் ரூபாயிலிருந்து தினசரி உச்சவரம்பு 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது தற்போது கல்வி நிறுவனங்கள் மற்றும் மருத்துவம் சார்ந்த நிலையங்களில் மட்டும்தான் அனுப்ப முடியும். இது கூடிய விரைவில் அனைத்து பயனர்களுக்கும் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒரு வருடத்திற்கு மேலாக செயல்படுத்தாமல் இருக்கும் UPI ஐடிகளை செயலிழக்க செய்ய போறதா சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் 12 மாதங்களுக்கு மேலாக பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்தாத UPI ஐடிகள் மற்றும் அதனுடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர்கள் செயலிழக்கப்படும் அப்படின்னும் இது மோசடிகளை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நாம UPI ஐடியை ஃப்ரீயா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். தற்போது ஆன்லைன் வேலெட்டுகள் போன்ற ப்ரீபெய்ட் பேமெண்ட் கருவிகள் மூலம் 2000 ரூபாய்க்கு மேல் செய்யப்படும் குறிப்பிட்ட சில பரிவர்த்தனைகளுக்கு 1.1% பரிமாற்ற கட்டணமாக விதிக்கப்பட உள்ளதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பரிமாற்ற கட்டணம் பொதுமக்களுக்கு அல்ல அப்படின்னும் வணிக மாற்றங்களுக்கு மட்டுமே பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக UPI பரிவர்த்தனையில் விரைவில் டேப் அண்ட் பே முறை நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம நார்மலா கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டில் செய்யக்கூடிய டேப் அண்ட் பே மெத்தடை UPI பரிவர்த்தனையிலையும் கொண்டு வர போறதா சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறை வரும் பட்சத்தில் மிக எளிதாக நம்மளால பணத்தை வந்து அனுப்ப முடியும். இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய UPI பேமெண்ட் மெத்தடை பயனர்கள் மேலும் சுலபமாக பயன்படுத்துவதற்காக இது போன்ற நடைமுறைகளை கொண்டு வந்திருக்கிறதா குறிப்பிட்டிருக்காங்க. அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க நண்பர்களே. நன்றி.